இன்றைய மன்னா. சிவப்பு கிடாரியின் சாம்பல் கிறிஸ்துவின் நித்திய மீட்பு. வேத வசனங்கள். யோவான் ஒன்று இருபத்தொன்பது. மறுநாள் அவன் இயேசு தன்னிடம் வருவதைக் கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை நீக்கிப் போடுகிற தேவனுடைய செம்மறிக்குட்டியானவர். ஊழியத்தின் வார்த்தைகள். எண்ணாகமம் பத்தொன்பது பழைய ஏற்பாட்டில் மிகவும் சிறப்பு வாய்ந்த அதிகாரமாகும். சிவப்பு கிடாரியின் சாம்பலின் மாதிரியில் நம் பாவங்களுக்காக கர்த்தர் மரணமடைந்ததைப் பற்றிய ஒரு சித்திரம் நம்மிடம் உள்ளது. சிவப்பு கிடாரி கொல்லப்பட்ட பிறகு அது எரிக்கப்பட்டது. தோல், சதை, இரத்தம் மற்றும் சாணம் அனைத்தும் எரிக்கப்பட்டன. முழு சிவப்பு கிடாரியும் எரிக்கப்பட்டது. அது எரிக்கப்படும்போது ஆசாரியன் கேதுரு மரம், ஈசோப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறத்தை நெருப்பின் நடுவில் எறிந்தான். கேதுரு மரம் மற்றும் ஈசோப்பு எதை குறிக்கின்றன? சாலமோன் கேதுரு மரம் முதல் ஈசோப்பு வரை மரங்களைப் பற்றி பேசியதாக ஒன்று இராஜாக்கள் நான்கு முப்பத்து மூன்று கூறுகிறது. எனவே கேதுரு மரமும் ஈசோப்பும் எல்லா மரங்களையும் குறிக்கின்றன. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் அவை முழு உலகத்தையும் குறிக்கின்றன. கருஞ்சிவப்பு என்றால் என்ன? இந்த வார்த்தை ஏசாயா ஒன்று பதினெட்டு இல் சிவப்பு என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது கூறுகிறது, உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். எனவே சிவப்பு என்பது நம் பாவங்களை குறிக்கிறது. ஏனெனில் கேதுரு மரம், ஈசோப்பு மற்றும் சிவப்பு ஆகியவை ஒன்றாக எரிக்கப்பட வேண்டும் என்பது முழு உலகத்தின் பாவங்களும் சிவப்பு கிடாரி தேவனுக்குப் பலியிடப்பட்டபோது அதனுடன் ஒன்று சேர்க்கப்பட்டன என்பதாகும். அவை அனைத்தும் ஒன்றாக எரிக்கப்பட்டன. இங்கே சிலுவையின் சித்திரத்தை காண்கிறோம். கர்த்தராகிய இயேசு தம்மையே தேவனுக்கு ஒப்புக்கொடுத்தார். அவர் நம் எல்லா பாவங்களையும் ஏற்றுக்கொண்டார். பெரிய பாவங்களும் சிறிய பாவங்களும் அங்கே இருந்தன. கடந்த கால, நிகழ்கால மற்றும் எதிர்கால பாவங்களும் அங்கே இருந்தன. மனிதன் மன்னிப்பு தேவை என்று உணரும் பாவங்களும், மனிதன் மன்னிப்பு தேவை என்று உணராத பாவங்களும் அங்கே இருந்தன. எல்லா பாவங்களும் கிடாரியின் மீது இருந்தன. அவை அனைத்தும் அதனுடன் எரிக்கப்பட்டன. ஆமேன். நாளை தொடரும்.